கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டால் என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் சத்சங்கம். என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான். பயிற்சி செய்கிறவங்களுக்கு பயம் வர்றதுக்கும் சராசரி மனுஷனுக்கு பயம் வர்றதுக்கும் வித்தியாசம் இருக்குது. இந்த இடத்துல கர்மம் ஜென்மம்லாம் நான் சொல்ல வரல. நான் என்னுடைய மரணம் வந்து பல விதமாக நடந்திருக்குது. நான் ஒருத்தருமே நம்ம இங்கே மனுஷனாக பிறந்த எல்லாருமே குறைஞ்சபட்சம் 4-3 மாதத்தில் கடந்து தான் வந்தோம். அதனால் நிறைய முறை செத்துருப்போம், நிறைய முறை செத்து மரணத்தை சந்தித்தோம். நிறைய முறை நிறைய உடல்களை விட்டுட்டு வெளியே வந்தோம், நிறைய உடல்களை விட்டுட்டு விட்டு வெளியே வந்தோம். அதனால் நீங்கள் யோக நித்திரையெல்லாம் பண்ணுகிறீங்க அப்படின்னா யாருன்னா கூப்பிட்டாங்கன்னா கூட உடம்பு அதிரும், டக்கு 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 ஷேக். காரணம் அந்த மரண பயம் உள்ளுக்குள்ளே அப்படியே இருக்கிறது தான். அதனால் பயம் வந்து ஒரு நேச்சரான விஷயம். புரிஞ்சிச்சேன்னா விட்டுடலாம். ஓ, இது பயம் வரத்தான் செய்யும், நம்ம பயப்படக்கூடாது, அது ஜென்மத்தில் நடந்த சம்பவம், இப்போ நடக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லை அப்படின்னு புரிஞ்சுங்க. புரிஞ்சிங்கன்னா பயம் போயிடும். இது சொன்னால் எல்லாருக்குமா புரியுமான்னு கிடையாது. இந்த பதில் எல்லாருக்குமா கிடையாது. எல்லாருக்கும் பயத்தை போக்க முடியுமானா முடியாது. எல்லாருக்கும் பயம் கூட வராது. முட்டாளுக்கு பயம் வராது. முட்டாளுக்கு என்ன வராது? குழந்தைக்கு பயம் வரலன்னா குழந்தைக்கு பயம் வரல, அது பயங்கர அறிவாளி இருக்குது அப்படிலாம் கிடையாது, அது தெரியாது. அதனால் என்ன பண்ணல, பாம்பு அது கடித்தா நம்ம செத்துருவோம்னு அந்த குழந்தைக்கு தெரியாது. அதனால் அது பிடிச்சிரும். கட்சி செத்த குழந்தைங்களும் இருக்குது. நீங்கள் பாட்டு பாம்பு பிடிச்சிரும் இதெல்லாம் நினச்சும் கூடாது. கட்சி செத்த நாய் கட்சி சேர்த்த குழந்தை இருக்குது, எலி கட்சி சேர்த்த குழந்தை இருக்குது, பாச தின்ன குழந்தைங்களாம் கூட இருக்குது, எறும்பு தின்ன குழந்தைங்க கூட இருக்குது. வீட்டில் வறுமையில் இருக்கிறவங்க குழந்தைங்க இப்போ வந்துச்சுன்னா சுற்றி எறும்புங்க வந்து கட்டெரும்புங்கெல்லாம் வந்து கடிச்சு ரத்தம்லாம் பீடிங் ஆகி செத்து போன குழந்தைங்க உண்டு. பாச கொந்திரும் காலெல்லாம், அந்த மாதிரி குழந்தைங்க உண்டு. எலி கச்சிருக்கோம் சில குழந்தைங்கள, குழந்தைங்களே சொல்கிறேன், மனித குழந்தைங்களே. சில ஹாஸ்பிட்டல்கள் கூட பராமரிப்பு சரியில்லாமல் இந்த மாதிரி சம்பவங்கள்லாம் கூட நடந்துருக்குது. அதனால நம்ம பலவிதமாக செத்து பிறக்கிறதுனால வேண்டி பய உணர்வு நமக்கு வரும். தியானம் பண்ணுறவனுக்கு, சராசரி மனுஷனுக்கு வராது. ஏன்? அவனுக்கு தெரியாது, அதனால் வரும், இயல்பு தான். எனக்கு கூட நான் தியானம் பண்ணும்போது திடீர்னு யாருன்னா கூப்பிட்டான்னா உடம்பெல்லாம் ஆடும், இன்றைக்குமே கூட. அதை நான் சாதாரணமாக கிராஸ் பண்ணி போனோம், வேறு வழி இல்லை. அது அப்படி தான் வரும்னு எனக்கு புரிஞ்சிச்சேன்னா, அது புரியாதனால உங்களுக்கு பிரச்சனை. புரிஞ்சிச்சேன்னா அது போயிடும். புரிஞ்சுங்க, நம்ம செத்துக்கிறோம், அதனால் பயப்படுறோம். அப்படி பயப்படுறதுக்கு இல்லை. கடவுள் நமக்கு இருக்கிறாரு, நமக்கு ஒரு குரு இருக்கிறாரு, நமக்கு சரியாக தான் பயிற்சி கொடுத்துக்கிறாரு, ஒழுங்காக தான் போயின்னுக்கிறோன்னு புரிஞ்சிச்சேன்னா என்ன வராது? பயம் வராது. பேசுங்க, என்ன கூட பேசினா அதுக்கு தான் சத்சங்கமே வச்சுக்கிறேன்.
நீங்கள் உங்கள் பிரச்சனைகள்லாம் வரும், ஏதோ ஒரு கவலை வரும், துக்கம் வரும், வாழ்க்கையில் உங்களுக்கு எப்படி நடந்துக்கணும்னு தெரியாமல் போயிடும். அதுக்கு தான் என்ன பண்ணுறேன், நீங்கள் நேரடியாக வீடியோ பார்த்து கூட புரிஞ்சிக்கலாம், தப்பு கிடையாது. ஆனால் தப்பான வீடியோவை பார்த்துட்டு கேள்வி கேட்க ஆரம்பிச்சிருவீங்க, அங்கே அப்படி சொன்னீங்களே, இங்கே இப்படி சொன்னீங்களே அப்படின்ட்டு. என் வீடியோவை மேற்கோள் காமிச்சு நீ அந்த ஆள்கிட்ட போகாதுன்னே உங்களே சொல்லலாம். அப்படி நீங்கள் போகவும் செய்யலாம், போகவும் செய்வீங்க. இவ்வளோ சொல்கிறாரு, குண்டலினி எழும்பிச்சுன்றாரு, குண்டலினி எழும்பணுங்களாம் பேச மாட்டாங்க வான்னு கூட்டம் போய் காமிப்பான். ஒருத்தன் வேலைக்காகாத பேச கம்முனே உட்காந்துப்பான். ரெண்டு விபூதி எடுத்து போட்டு முட்டாளுங்கிட்ட போயிட்டு இப்படி ஆகிட்டீங்களா, இனிமேப்பட்டு அப்படி பண்ணாதீங்க, கரிமீன்லாம் சாப்பிடக்கூடாது, எல்லாம் ஜீவர்கள் இல்லையா. கம்மியாக பேசினோடனே நீ உட்காந்து உட்காந்து அவன் ஒரு வாட்டி தான் சொல்லி அனுப்பிச்சிட்டு இருப்பான். நீ 9 வாட்டி 100 வாட்டி 15 வாட்டி அம்மா மற்றதெல்லாம் ஜீவர் இல்லையா, அதுக்கு மேலே நமக்கு கருணை வரக்கூடாதா, கரெக்ட் தானே. அவர் ஜாதியில் மட்டன்றதுனால கறியெல்லாம் சாப்பிட்றாரு. நீ பயங்கர குண்டலினி எழும்பி போய் அப்புறமா மாடை பார்த்தா ஆடை பார்த்தா கோழியை பார்த்தா குதிரையை பார்த்தா பயப்படுவேன். நம்ம முன்னாடி நிறைய கோழி சாப்பிட்டுமே, நிறைய ஆடை சாப்பிட்டுமே, நிறைய மாடை சாப்பிட்டுமே, இதுங்கெல்லாம் பயம் வந்ததுன்னா பல காரணங்களை நீயே தேடி போய் என்ன பண்ணிக்கலாம், பயத்தை உருவாக்கலாம். அப்படித்தான் ஒருத்தன் எங்கேயோ போய்க்கிறான், போன உடனே உன் பிள்ளை வெட்டி சாப்பிடியா அப்படின்னு கேட்டுக்கிறான். ஒரே முறை தான் கேட்டுக்கிறாங்க, வந்துட்டுக்கிறான். போய் மட்டன் வாங்க போய்க்கிறான், தொங்க விட்டுக்கிறாங்க. பிள்ளைங்களை கொட்டி தொங்குற மாதிரியே தெரிஞ்சது, பைக்கை வச்சு விட்டுக்கிறான். ஆமாம், ஹாஸ்பிட்டலுக்கு போனால் பிள்ளைங்களை வெட்டி தொங்க விட்டு அந்த ஆள் விற்றுனுக்கிறான். அவன் டாக்டர் என்னென்னவோ பண்ணி பார்க்குறாரு, ஒன்றும் இல்லை, ஒரே வழி தான், தூங்க வைக்கிறது. தூங்கி இருந்தாலும் திரும்ப பிள்ளைங்க தூங்குதுன்றான். இப்படி தான் பிள்ளைங்க தூங்கினுக்குமா இருக்குதானே, அது என்ன பண்ணுங்க, இருக்கவே இருக்குது, கீழ் பக்கம் போய் அனுப்பிச்சிருங்க, இல்லை மேனேஜ் பண்ண முடியுமா வீட்டுக்கு. இந்த மாதிரி நிறைய பேர் இட்டுன்னு போய் கட்டி போட்டு சங்கிலியெல்லாம் போட்டு கட்டியெல்லாம் போட்டு வச்சுக்கிறாங்க. இதெல்லாம் குண்டலினி எழும்புன்ற கதையில் பயத்தினால ஏற்பட்ட பயம் விளைவுகள் தான். பைத்தியமாக ஆகிடுவீங்க அடுத்த கட்டம். அதனால் பயம் வரும்போதே என்கிட்ட பேசி என்ன பண்ணுங்க, பயம் ஒரு இயல்பானது தான். பயம் இல்லாமல் வாழ கற்றுக்கோங்க, அவ்வளோதான். பயன்றது ஒரு நல்லதும் கூட, பாதுகாப்பு கருதி தான் பயம் வருது. பயம் வந்தால் நல்லது. மழை வருமோன்னு பயந்தால் கொடை வச்சுக்கலாம், அப்படி தானே. பஞ்சர் ஆகிடுமோனா 10 ரூபாய் வச்சுக்கலாம். பஸ்ஸில் போகிறோம், திருடங்கடம் வந்துடுவானா 2 இடத்துல பணம் வைக்கலாம். ஒரு பாக்கெட்டில் போனால் கூட இன்னொரு பாக்கெட்டில் இருக்கும். இதெல்லாம் புத்திசாலித்தனம். பயம் வந்தால் கொஞ்சம் புத்திசாலித்தனம் வந்துடும். ஒரே இடத்துல வச்சா என்ன பண்ணுவாங்க, அடிச்சுனே போயிடுவாங்க அப்படின்ட்டு பேக்கில் கொஞ்சம், இந்த பையில் கொஞ்சம், இந்த பையில் கொஞ்சம் வச்சுனோன்னு வச்சுக்கேன். ஒரு பையில் போனால் கூட ஒரு பையில் இருக்கும். ஆமாம், புத்திசாலிருந்து எல்லாத்தையும் பண்டில் பண்ணி கட்டி ஒன்றா வச்சு ஏற்றும் போதுக்குன்னே ரெடியாக ஏற்றுன்னு போவான். மஞ்சள் பையில் இல்லை பஸ்ஸில் ஏறுவான், கீழே வந்துடும். இந்த மாதிரி பயங்கர பில்லியன்ல அக்கள் ரொம்ப முக்கியமாக இருந்து நினச்சின்னு இப்படி பிடிச்சின்னு இருப்பான். சில பேர் இடுப்பில் சொறி வச்சுருப்பாங்க, புடவை யாரா பிடிச்சி ஈர்த்துருப்பாங்க, அது வந்துடும். யாரும் வந்து நமக்கு அதிர்ஷ்ட தேவதை வந்துக்குதுன்ட்டு எதையும் போயிடுவாங்க. இது பயம் நல்லது. இது இடுப்பில் சொல்கிறது எப்படின்னா ஊந்துடும் பயம் இருந்தால் தான் எப்படி இருக்கும், கவனம் இருக்கும். அது பயம் கவனத்துக்கானது, விட்டுட்டு பயந்துனே இருக்கிறதுக்கு இல்லை. அதனால் தியானம் பண்ணுறவனுக்கு பயம் வந்தால் நல்லது தான், வரத்தான் செய்யும்.
நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு, என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.